யூடியூப் ஆரம்பிச்சாச்சு.
இது அம்மாக்கு வாழைப்பழ உண்ணியப்போ செய்யலாம்.
ஆனால் வாழ்க்கைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அது எவ்வளோ விளையாட்டு விளையாடுங்கிறது.
இந்த வீடியோ எபிசோட் வரதுக்கு
அப்படிலாம் இல்லை, வந்துடும் வந்துடும். ஒரு அருமையான வியூவில் இந்த பண்ணாட பல்வலிக்கிட்டு இருக்கு.
நீ வாயை கொஞ்சம் ஷட் அப் பண்ணுங்க. D D atrocities கையை வைடா.
Welcome to D D atrocities.
Atrocities. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த பன்றி மட்டும் பத்தாது, தொடர்ந்து நீ பல பன்றிகளை பெற வேண்டும். நன்றி மன்னா.
Hi, welcome to D D atrocities. இப்போ ஒரு பர்சன் கால் பண்ண போகிறோம். அது வேறு யாரும் இல்லை, மிஸ்டர் டிக்கு தான் கால் பண்ண போகிறோம். ஏன்னா நேற்று சாட்டர்டே, அதுவும் இல்லாமல் அவன் என்னெல்லாம் பண்ணிட்டு என் என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை. இந்த பார்ட்டிக்கு போகிறேன், இப்படி இருக்கேன், ஃப்ரெண்ட்ஸ் ரூமுக்கு போகிறேன் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி காலையிலேருந்து அவன் ஸ்டோரிக்கு மேலே ஸ்டோரியாக வந்துக்கினே இருக்குது. என்னமோ எனக்கு ஐஸ் வச்சிட்ருக்கான். அது என்ன விஷயம், அதுக்குள்ளே என்ன மேட்டர் இருக்குன்னு நம்ம அவனை கால் பண்ணி ஒரு பஞ்சாயத்து பண்ணணும்.
சோலி முடிச்சு.
ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த மிஸ்டர் டிக்கு கால் பண்ணி பேசுவோம். சும்மாதான், என்ன பண்ணுற?
Health drink.
Health ட்ரிங்கா?
ஆமா, பால்.
பால். நேற்று எங்கே போனீங்க தர?
நீ என்ன பண்ற?
இப்போ எதுக்கு அதிசயமா பால்கனிக்கெலாம் வந்திருக்க? பிரைட்னஸ் வை.
பால்கனி பால் துணி துணி எடுக்க துணி துணி எடுக்க வந்தேன்.
என்னதுமா?
துணி எடுக்க வந்தேன்.
துணி எடுக்க வந்தானா? நீ இது எங்க பேக் கேமரா வை. நீ துணி எடுக்க வந்தியா இல்லை எதுக்கு வந்தேன்னு எனக்கு தெரியும்.
பேக்.
எப்படா பொண்டாட்டி போவா, வீட்டு பக்கத்து ஆளுங்களை யாராவது பார்க்கலாம், பொம்பளைங்களை பார்க்கலாம் தானே இருக்க.
ஐயோ நாராயணா, தப்பு நடந்து மாமி.
ஏண்டி இந்தியாவுக்கு போயும் உனக்கு சந்தேகம் இல்லையாடி? இங்க யாரும் இல்லடி நிஜமாவே. இந்த பக்கம்லாம் யாரும் இல்ல.
இருக்காங்களே. ஏய், இன்னும் நீ திருந்தவே இல்லை, இன்னும் நீ திருந்தவே இல்லை.
அதெல்லாம் ஆம்பளைங்க.
திருந்தாத ஒரு ஜென்மம்.
நான் உள்ளேயே வந்துட்டேன்.
வீட்டுக்கு வா, வா, உள்ள வா, உள்ள வா.
இந்த பஞ்சாயத்து பண்றதுக்கு இப்ப நீ கூப்பிட்டியா?
ஏன்
எதுக்கு கூப்பிட்ட?
இல்லை சும்மா நீ என்ன பண்ற இந்த நேரத்துல, என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ண இந்த நேரத்துல? ஒண்ணும் பண்ணல.
நேற்று எங்க போனீங்க சாரு?
பொண்டாட்டி எங்கேயும் போலே.
இல்லை, நான் ஃபரிதா நான் வீடியோ இதுலேயே ஸ்டோரியிலேயே பார்த்துட்டேன்.
ஏன்?
அதுக்கு நீயும் ஸ்டோரி போட்டேன்னு பார்த்தேன். இங்கே நேற்று கார்த்தி அண்ணா எல்லாரும் வந்திருந்தாரா?
நான் தான் சொன்னேன்ல, ரூம் ஃப்ரெண்ட்ஸ் ரூமுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரூமுக்கு போறேன்னு சொன்னேன்ல.
பாய்ஸ் மீட்டா? அண்ணன் எப்போ போவான், தின்ன எப்போ காலியாவனே காத்துட்டு இருந்திருக்க.
இதோ திண்ணையில எவனாவது இருந்தா தானே காலி ஆகுறதுக்கு. லூசு. அங்க யார் இருக்கா? அங்க காமிச்சிட்டு இருக்க.
உன்னோட ஃபேன்ஸ் எல்லாருமே டி மிஸ்டர் டியை காட்டுங்க, மிஸ்டர் டியை காட்டுங்க, அவங்கள பார்க்கணும் பார்க்கணும்னு எனக்கு டிஎம் மேலே டிஎம்மாக பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் மிஸ்டர் டி.
ஒரு ஒரு ஈ காக்கா ஒரு ஈ காக்கா கூட மெசேஜ் அனுப்பிச்சிருக்காது. நீ போடுற அலப்பறைக்கு. ஆ? இப்ப இது எதுக்கு ஃபிஃப்டி வந்துட்டு இருக்க?
இல்லை அப்படிலாம் இல்லை, உன்னை எவ்வளோ பேர் கேட்குறாங்க தெரியுமா?
பாக்குறது எவ்வளவு ஃபேமஸ் தெரியுமா?
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
சார்.
எவ்வளவு பேர் கேக்குறாங்களா?
ஆமாம்,
ம், வணக்கம்.
எல்லாருமே எனக்கு டிஎம் பண்ணுறாங்க. நீங்கள் நேற்று கோவிலுக்கு போனீங்க, அண்ணா பாருங்க அண்ணா எவ்வளோ ஜாலியாக இருக்காரு, பாவம் அவர் நிம்மதி கொடுங்க.
அதான் அதான் என் ஃபேன்ஸ் எல்லாமே எனக்கு எனக்கு விசுவாசமா இருக்காங்களோ இல்லையோ, உனக்கு ரொம்ப ரொம்ப விசுவாசமா இருக்காங்க. அது மட்டும் எனக்கு தெரியும். ரொம்ப நன்றி மக்களே, என்னை பத்தி அவள்கிட்ட நல்லபடியா என்னோட என்னை பத்தின ஸ்டோரிகளை எல்லாம் கொண்டு போய் சேர்த்ததுக்கு.
ம் ம்
ஒண்ணும் பண்ணல, நாங்க சும்மா அங்க போனோம், எப்பவும் போல உட்காந்து எல்லாம் பேசி பாட்டு போட்டு சிரிச்சுட்டு கிளம்பி வந்துட்டோம். வேற எதுவுமே நடக்கல.
பொய்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
அதுவும் பா என் அண்ணாலாம் வந்திருக்காங்க, கார்த்தி அண்ணா வந்திருக்காங்க, பரிதனா வந்திருக்காங்க.
ஏ அவருலாம் வ- அவரு
எந்த ஸ்பெஷலுமே இல்லாமையா இருக்கும்.
அவரு வ- அவரு வ- அவரு வந்தா ஸ்பெஷல் தான் இல்லைன்னு சொல்ல.
எவ்வளோ மலப்புறான். சரி மலுப்பிட்டான், ஓகே.
ஆனா அவருதான் இருந்தா
இந்த வீடியோ எதுக்கு இந்த வீடியோ எதுக்காகனா உனக்கே தெரியும் தானே, சொல்லு.
எதுக்காக
இந்த நம்ம எபிசோடு ஹண்ட்ரடாவது எபிசோட், அதை நம்ம வந்து இது பண்ணணும்.
நான் தூரமா இருக்கேன்? ஆஹ் எஸ் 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 ஹண்ட்ரட். ஆக்சுவலா நம்ம ஹண்ட்ரட் எபிசோடு தான் எங்க லவ் ஸ்டோரி போடலான்னு இருந்தோம் இல்ல.
ஆமாம்,
அப்புறமா சில பல என்ன சொல்றது, சில பல கண்டிஷன் காரணமாக எங்களால முடியாம போயிடுச்சு.
காரணத்தினால்
வருமா?
வரும், ஆனா வராது.
long distance relationship with love and husband and wife.
but இருந்தாலும் பரவாயில்ல. கீழே வந்து களி களி ஊத்துவாங்க, இவங்க ரெண்டு பேரும் தூரமா போனதுக்கு நாங்க எதுக்குடா வீடியோ பார்க்கணும் அப்படின்னு. அப்பயும் டிடி அட்ராசிட்டிஸ் ஓயிற மாதிரி தெரியலையே. உங்க அம்மா வச்சு செய் செய் செய்யலான்னு நான் உங்ககிட்ட ஐடியா கொடுத்தேன். ஆனா ஐடியா மாறி போய் உங்க அம்மா உன்னைய செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
அதுவே யாருமே பார்க்க மாட்றாங்க, ஒரு சில பேர் தான் பார்க்க.
ஹண்ட்ரட் எபிசோட் இது போட போறான்னு நினைக்கிறேன். இதுதானே போடுவேன்.
ஆ இதுதான் போடலான்னு எடிட்டர் அண்ணா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி போடுங்க.
ஃபுல் கண்ட்ரோல் அவள்கிட்ட தான் இருக்கு மக்களே. என்னால ஃபுல் கண்ட்ரோல் அவள்கிட்ட தான் இருக்கு. ஸோ என்னால என்னால வீடியோ இன்ஸ்டா மட்டும் தான் என்னால ஹேண்டில் பண்ண முடியுது. அதுலயும் சில நேரம் அவ வந்துடுறான்.
இன்ஸ்டாலேயும் அவங்க வெறும் ஸ்டோரி மட்டும் தான் போடுறதுக்கு பார்த்துட்ருக்காங்க. ஆனால் வீடியோ போடுறதுக்குலாம் அவங்களால முடியாது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கணும். என்னம்மா
ஏய் அப்படியெல்லாம் இல்லவே இல்ல. என்ன உனக்கு என்ன
ஆனால் முடியாது. ஏன்னா என்கிட்ட ச பாசமாக இருக்கிற மாதிரி நடிச்சுட்டு அங்கே வெளியே பண்ண அது முறைக்கிறான் பாருங்களேன். என்னம்மா நடிக்கிறாயா?
எல்லாத்துக்கும் இந்த பிரஸ்காரங்களாட்ட கேமரா தூக்கிட்டு வராது நீ. உன் அசிஸ்டன்ட் இருப்பாள் எங்க கேமரா கேமரா
இந்த அசிஸ்டன்ட் வர்ஷா அவர்களை கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுங்க.
ஹாய் வர்ஷா.
என்ன அத்தான், எப்படி இருக்கீங்க?
இவளால ந- இவளால நல்ல சோறு கிடைக்குதா? புதுசு புதுசா ரெசிபி எல்லாம். பாஸ்தா, அந்த பாஸ்தா மட்டும் நான் சொல்றேன் ஒரு சூப்பர் ஐடியா.
என்னது?
உன்னை பொண்ணு பார்க்க வரும்போது அந்த பாஸ்தா சமைச்சு வச்சிரு, ஓகேவா?
ஆ, அப்போ என்ன வேணும் வேணும்னு கேட்பாங்களே.
அதை சாப்பிட்டு போனவன் அதுக்கப்புறம் வரவே மாட்டான்.
நான் வந்து நீங்க இந்தியாவுக்கு திவ்யாவை கூட்டு போக வருவீங்கல்ல, அப்போ செஞ்சு தருவேன்.
நான் எனக்கு ரொம்ப என்ன சொல்ற, நல்லா இருக்கும் இல்லைன்னு நான் சொல்லல, சூப்பரா இருக்கும். ஆனாலும் ஏன் ஒரு தடவை யோசிச்சுட்டேன், அக்கா வாழ்க்கை இல்லையா?
அது டேஸ்ட்டாக இருக்கும்.
அக்கா பாவம் இல்லையா?
நான் யூடியூப்ல எல்லாரும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதே ப்ரொசீஜரில் பிளாக் பெப்பரு வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு பண்ணித்தரேன்.
ரைட்லா ரைட்டு. இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
செஞ்சு தராம விட மாட்டேன்.
பண்ணித்தரேன். ஏய் பண்ணுறோம் பண்ணுறோம்.
பண்றோம், பண்றேன், நான் பண்ணி தரேன்டா.
ஏடி, நீ கண்டுபிடிக்கிற ரெசிபியவே என்னால திருத்த முடியலடி. இதுல உங்க குடும்பமே சேர்ந்து வந்தீங்கன்னா நான் எங்கடி போறது?
யாம் இருக்க பயமே, இந்த பொண்டாட்டி இருக்க பயமே.
நீ தாண்டி பயமுறுத்துறது, அப்புறம் எங்கடி பயம்?
அத்தான் எப்பவுமே நீங்கள்
சரி எதுக்கு கூப்பிட்டீங்க?
இந்த ஹண்ட்ரடாவது எபிசோடை நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணி நம்ம ஏதாவது கொஸ்டின் ஒன்று கேட்கலான்ட்டு
என் எனக்கு அது அது பேர் செலிப்ரேஷன் இல்ல. என்னை எப்படி போட்டு தள்ளுறதுன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கிற நீ. ஒரு கேள்வியும் கிடையாது அலௌடு.
இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ ப்ரிப்பேர்டா எனக்கு கால் பண்ணல. நான் பால்கனில நின்னுட்டு இருந்தப்ப எனக்கு கால்.
ப்ரிப்பேர்டாக கால் பண்ணாமல் உன்னை சர்ப்ரைஸ் பண்ணுறது தான் ஒரு இதில் இருக்க ட்விஸ்ட்டே. நீ என்ன பண்ணுறேன்னு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டாமா? பாவம் தினேஷ் ப்ரோ என்ன பண்ணுறாரு பொண்டாட்டி இல்லாமல், பாவம் சாப்பிட்றாரா இல்லையா அவங்களுக்குலாம் தெரியவே இல்லை. அவங்களும் என்ன நினைப்பாங்க?
மூணு வேளையும் ஹோட்டல்லயே சாப்பிடுறியா?
ஒரு வேளை தான்மா ஹோட்டலில் சாப்பிட்றேன்.
மீதி ரெண்டு வேளை ம்.
பார்சல் வாங்கி வந்து வச்சு நீ வீட்டில் சாப்பிட்றேன்.
இப்ப ஒரு ஆள் போறாங்க அப்படின்னா அந்த இடத்த ஃபில் பண்றதுக்கு ஒரு அசிஸ்டன்டோ யாராவதோ வேணும். நான் படிச்சு படிச்சு உன்கிட்ட சொன்னேன், நீ தான் என்னை விடவே இல்லை. அது
வேலைக்காரி வேணும் உனக்கு. சரி, வேலைக்காரி அரேஞ்ச் பண்ணிடுவோம் ஃபேன்ஸ், தினேஷ் ஃபேன்ஸ்.
ஆ, வேலைக்காரி இருக்கட்டும். இன்னைக்கு ராத்திரி கோழி அமுக்கிற மாதிரி நசுக்கு அமைக்கிறேன். என்ன கட்ட
தனக்கு ஏஞ்சி நிற்கவே மக்கள்லையா, இவனுக்கு ஒம்பது பொண்டாட்டி தேவைப்படுற மாதிரி உனக்கு வந்து நான் போனதுக்கப்புறம் உனக்கு வேலைக்காரி வைக்கணுமா?
ஏன்டி தானா ஏஞ்சி நிக்கிறவனுக்கு எதுக்குடி வேலைக்காரி? தானா ஏஞ்சி நிக்க முடியலன்னு கையை பிடிச்சி தூக்குறதுக்கு தான் வேலைக்காரி கேட்டது. இந்த டைலாக் தப்.
வேலைக்காரி இல்லை, வேலைக்காரன் வச்சுக்கோங்க.
ஆ, வேலைக்காரன்.
வேலைக்காரன் வேணாம், நான் அந்த மாதிரி பையன் இல்ல.
அவனா நீ?
எடிட்டரை நான் இவனை ஏதாவது ஒரு நல்லா அடிக்கிற மாதிரி ஒரு இது கொடுத்துருங்க.
ஏ ஏய் அப்படின்னு அந்த பொம்பளை பிடிச்சி இழுத்து அடிப்பாளே, அது வைங்க.
ஆமா, எடிட்டர் அண்ணா கெட்ட வார்த்தையில திட்டுற மாதிரி போடுங்க.
என்னது?
எடிட்டர் அண்ணா கெட்ட வார்த்தையில திட்டுற மாதிரி போடுங்க, அதானே?
ஆமாம், பீப்பில் போட்டுருங்கண்ணா.
இவளா
அடிங்க.
இவ திட்டுறது பத்தல, மீம்ல வேற திட்ட வைக்கிறாங்க.
இந்த வாய்க்கு தான், இந்த வாய் மட்டும் இல்லைன்னா பண்ண முடியாது. இதோ ஒரு இரு, நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னா உன்கிட்ட ஒரு சில பல கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. அதுக்காக தான் உனக்கு ஃபோனே பண்ணுச்சு.
சரி,
இல்லைன்னா நான் ஏன் ஃபோன் பண்ணுறேன் இந்த நேரத்தில்?
தப்பா பதில் சொன்னா நீ அங்கேயே இருந்துட்டில, வரமாட்டீல.
அப்படிலாம் என்னால் முடியாது, ஒரு காலமும் என்னால் முடியாது. தப்பாக சொன்னாலும் கரெக்டாக சொன்னாலும் நான் அங்கே தான் வருவேன்.
ஓடி போய் ஃப்ரிட்ஜு கதவை திறங்க கடகடன்னு.
அப்புறம் எதுக்கு
Within one
இது ஃபர்ஸ்ட் கேள்வி,
கேள்வி கேள்வி அவ கேக்குறியா?
minutes with one minute.
ஃபர்ஸ்ட் கேள்வி வித்தின் ஒன் மினிட்ஸ் போய் ஃப்ரிட்ஜ் கதவை திறந்து காட்டு.
ஃப்ரிட்ஜு கதவா?
ஆ, ஃப்ரிட்ஜை திறந்து காட்டு.
ஆமாம்.
இது உன்னோட குழந்தையா கேட்ட கேள்வி.
எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுத்தீங்க, எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுத்தீங்கன்னா
No no one
நோ
நான் வந்து இது பண்ணி
two three four
Varsha, நம்மலாம் எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்றியே வர்ஷா.
five six
இதான் நம்ம ஃப்ரிட்ஜு. freezer திறக்கிறேன், ஒண்ணுமே இல்ல.
chocolate.
Chocolate chocolate சாப்பிட்றான்னா
okay, ஒண்ணும் கிடையாது. சாக்லேட் சாப்பிட்டோம்னா உனக்கு சுகர். இதுலயும் ஒண்ணும் கிடையாது.
சைடில் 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 ஏ அப்படியே எடுத்து வைக்கிறாங்க.
சைட்ல எதுவும் இல்ல. அது இப்ப எதுக்கு எனக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு?
சைடில் சைடில்.
அட ஒண்ணுமே இல்ல அதுல.
ஏ அது என்ன என்ன பாட்டில் ஏதோ கலராக இருக்குது, மஞ்சள் கலரில், ப்ரௌன் கலர்.
அது ஐயோ, அது ஊறுகா.
ஊறுகாய், நம்ம கொடுத்த ஊறுகாய்.
ஓ தக்காளி தொக்கு.
ஏ பொண்டாட்டி ஞாபகமா தக்காளி ஊறுகாய். ஓகேடா.
அவசரப்பட்டு அடிச்சிட்டீங்களே சார்.
சீ, இப்படி சின்ன பிள்ளை பேச்ச கேட்டு என்னை அவமானப்படுத்திட்டேல நீ.
சி, ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் பாஸ் ஆயிட்டேன். நான் இல்லாமல் நீ அங்கே எப்படி இருக்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொன்னா திட்டுவியோ?
எவ்வளோ சந்தோஷம் பாருங்களேன். பாருங்க இவனோட புன்னகையை பாருங்க. தினேஷ் பாவம் அப்படின்னு சொல்றீங்களே. நீ சொல்லுடா, தலையில கை வச்சிருக்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லு.
என்ன இல்லாதனால என்ன கொஞ்சம் கஷ்டமாதான் இருக்கு,
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கா?
ரொம்ப கஷ்டமாதான் இருக்குது. ஏன்னா முன்னாடி வந்து நான் பாய்ஸ் ரூம்லயே இருந்தேன்ல, அதனால ஜாலியா இருந்துச்சு.
ஆஹா. ஆ
இப்ப இங்க வந்துட்டு ஒரு ஒன்றரை வருஷம் இருந்துட்டு டக்குன்னு யாரும் இல்லைன்னா இங்க பாரு பேய் பங்களா மாதிரி இருக்கு, யாருமே இல்ல.
கட்டிலுக்கு அடியில் காட்டுங்க.
ஏன்
ஏய், கட்டில் கடியில யாரையா ஒளிச்சு வைக்கலாம் முடியாது, அங்க இடம் கிடையாது. யாருமே இல்ல, தேடாத.
பால்கனி காட்டவே இல்லை.
பால்கனியில் அங்கே எதுவும் இருக்கும், குப்பையாக தான் இருக்கும்.
பார், உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டீங்களா, இல்ல நம்ம வீட்டுல வேற யாரையா நான் ஒளிச்சு வச்சிருக்கேங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டீங்களா?
இவன் டம்மி தான் போல் இருக்கு.
ஒளிச்சு வச்சிருக்கேன்னு அந்த அளவுக்கு நான் இன்னும் மூளை வரல.
அதான் சொல்லிட்டேனே, கஷ்டமா தான் இருக்குது.
Hi girls.
Okay, கஷ்டமாக தான் இருக்கா. இன்னொன்று ஒரு கேள்வி, ஐயோ எழுதி வேற வச்சனே. ஆ, நான் எப்போவுமே உன் கூட நான் இருக்கும்போது நான் தானே உன்னை எழுப்பி எழுப்பி விடுவேன் எப்போவுமே, பா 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 வா பாவான்னு சொல்லி எழுப்பி விடுவேன். நீ இப்போ நீயாவே ஏஞ்சிக்கிற.
இல்லையே, பாவாவாலாம் எழுப்பிவிட மாட்டா. பரதேசி நாய், எரும மாடு, பிச்சைக்கார நாய், ஏந்திரா சீக்கிரமா, மணியாச்சு, வண்டி வெளியே இருக்குது, பார்க்கிங்ல போடணும், பையன் யாரு கட்டுவாங்களா அப்படின்னு தான் இவ பேசுவா.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
ஏன்டா வீடியோக்காகவாவது ஆமான்னு சொ-
திவ்யாவை பார்த்தா அப்படி தெரியலையே. ஏய் பார்த்தா இன்னசென்ட் சொல்லு, கமெண்ட்ல சொல்ல சொல்லு.
என்னை பார்த்தா அப்படி ஆடாத.
நான் இன்னசென்ட் தானே.
நான் ரொம்ப இன்னசென்ட் கைஸ்.
இவெல்லாம் இன்னசென்ட், இவ பாய்சன் கைஸ், இவ பாய்சன், இன்னசென்ட்லாம் இல்ல.
அச்சு நெஞ்சில இருக்கிற மஞ்சா டானிக்கெல்லாம் உறிஞ்சு எடுத்துருவேன்டா.
அச்சோ மாமா இருக்கு. மாமா நல்லா இருக்கீங்களா?
ஓ மரியாதை. ஆ சரி, மரியாதை
சாப்பிட்டீங்களா மாமா? சரி.
மரியாதை. ஆ மரியாதை. ஆ ஓகேடா.
ஐயோ, அட் அ டைம்ல பத்து எஸ்கலேஷன் ஹேண்டில் பண்றது. உங்க அப்பாவை பார்த்தா மட்டும் கொஞ்சம் பதறுது.
ம்
என்ன கேட்ட? அலாரம்.
அலாரம்.
ஆ, அது ஒரு அஞ்சு அலாரம் வச்சிருக்கேன். Six fifteen, six thirty, six forty five, seven, seven fifteen.
ஆ
So இந்த அஞ்சு அலாரத்துல ஏதாவது ஒரு அலாரத்துல ஏஞ்சிருவேன். அதனால பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் ஃபைன் எதுவும் வரல பார்க்கிங்காக.
அப்படியா?
No problem.
ஓ
ஓ,
ஓகே.
இந்த வீடியோவை நீ ஹண்ட்ரட் கோயில் விழா முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். ஏன்னா ஏன்னா தூங்குற நேரத்துல டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது யாரையும், சரியா? மணி வந்து இங்க எட்டரை மணி ஆகுது, ரொம்ப கஷ்டம், தூங்கணும் நம்ம, சரியா? நீ Tablet எல்லாம் போடுற, தூங்கணும்.
No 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 no. இப்போ நான் இல்லாம நீ எப்படி சமைச்சு நீயாவே சாப்பிட்டுறியா இல்லை எப்படி சாப்பிட்ற?
அது நீ இருக்கும் போது நீ சமைச்சதை நானே தானே சாப்பிட்டுருக்கேன்.
நான் இருக்கும்போது என்னோட அருமை ஏதாவது தெரியுதா?
அந்த ஒரு நம்பிக்கையில தான்டா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அது உனக்கு பொறுக்கல?
அது நான் சொல்
என் சமையல் என் சமையல் இல்லாமல் ஏதாவது உனக்கு ஃபீலிங்காக இருக்கா? ஐயோ அவள் இருந்திருந்தா சமைச்சு கொடுத்துருப்பாளே, அவள் இல்லையே அப்படின்னு ஏதாவது தெரியுதா? ஏன் இவ்வளோ கண்ணு பிதுங்கி வச்சிருக்க?
இல்ல, கண்டிப்பா இருக்கு.
எத்தனை தடவை மோ
அது நான் வந்து அழுகுறேன், வேற ஒண்ணும் இல்ல. அது கண்ணு கண்ணுக்குள்ளேயே அழுகுறேன், அதனால வெளியே தெரியும்.
இப்போ ஏதாச்சும் பெட்டரா ஃபீல் பண்றீங்களா திவ்யா ஃபுட் அவாய்ட் பண்ணக்கப்புறம்?
திவ்யா ஃபுட் அவாய்ட் பண்ணதுக்கு அப்புறம் டெய்லி பால் மட்டும் தான் குடிக்கிறேன். திவ்யா இருந்தா காலையில சாப்பாடு, மதியான சாப்பாடு, நைட் சாப்பாடுலாம் கொடுத்துட்டு இருந்தா. வாழ வழி இல்லாம நிக்கிறேன் நான்.
பார்த்தா அப்படி தெரியலையே,
ஏ, அது எங்க அம்மாவும் என் பொண்டாட்டியும் போட்ட உடம்பு என்ன கொஞ்சம் புஷ்டிக்கா இருந்தா கிண்டல் பண்ணுவீங்களா? சாப்பிடாம இருந்தாலே நாங்களாம் குண்டாதான் இருப்போம்.
ரொம்ப ஜாலியா இருக்க மாதிரி இருக்கே, முகம்லாம் பளிச்சுன்னு இருக்கு.
ஆமா
அது நான் இப்ப பாலிஷ் பண்ண இது போட்டேன், கிரீம் போட்டேன்.
சரி, ஆக மொத்தத்தில் நான் இல்லாமல் வருத்தத்தில் இருக்கேன்.
ஆக மொத்தம் நீ இல்லாம ரொம்ப நீ ஆக மொத்தம் நீ இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறேன். சாப்பாடு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் கூட யாரும் இல்லைன்னு எல்லாமே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுதானே உன் பதிலு? கிடைச்சிச்சு இல்ல உன் பதிலு?
ஓகே. ம்
ஓகே,
தினேஷோட கேள்வியை பார்த்துட்டீங்க, அப்புறமா தினேஷை வீடியோவில் பார்த்துட்டீங்க. சொல்லிடு நீயே, நீ நீ உன் வாய்ஸ் எல்லாரும் கேட்குறாங்க. இதோட வீடியோ எப்படி முடிப்பையோ முடிச்சிடு.
எங்களோட நைன்டி நைன் எபிசோட்ஸையும் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இனிமேலும் உங்க சப்போர்ட் ரொம்பவே எங்களுக்கு தேவைப்படும். ஆனால் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கும் நல்லா தெரியும். எப்படி பாப்பா, நான் மட்டும் பேசணுமா இல்லை நீங்க வந்து கோரஸ்ல இருப்பீங்களா?
சொல்லுங்க.
கோரஸ்ல இத்தனை நாள் நீ தானே சொல்லிட்டு இருந்த அப்படின்னு நான் நினைச்சேன். சரி,
Okay,
Heart heart. Welcome to D D atrocities.
அதுவரை
thanks for supporting.
A unromantic அண்ணா அத்தான் வைங்க வை திவ்யா ஹார்ட் வை ஹார்ட்.
அன்ரொமான்டிக் அத்தான்னு சொல்லிட்டான்.
ஏ ஹார்ட் வைங்க ஹார்ட் வைங்க
அவ கரெக்டா?
சரி, இப்போ இதுவரையும் எங்களை சப்போர்ட் பண்ணீங்க, அதே மாதிரி எப்போவும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இதே தொடர் பற்றி என்னது என்ன சொல்லுவாங்க,
ஹார்ட்.
ஆ சரி, நீ எதுவும் சொல்லாத.
இதே அன்பை எங்களுக்கு கொடுங்க.
நீ சொல்றத கேட்டா அவங்க போய் போய் இவ சொல்றத கேட்டா போய் போய் இவளுக்கு எவ்வளவு நாள் சப்போர்ட் பண்றேன்னு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க.
இந்த அன்பை எப்பவும் எங்களுக்கு
அதனால இவ சொல்ல வேணாம், நான் சொல்றதோட நிறுத்திப்போம். ஸோ இன்னொரு வீடியோல யூவை சந்திக்கும் வரை
இப்போ இப்போ எதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி ரொம்ப சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு இதாக இருங்க. அதுவரை உங்களில் நான் டிடி அட்ராசிட்டிஸ். பாய்.
பாய்.
ஊ, ஊ, ஊ.